ஈரோட்டில் அகில இந்திய பட்டய கணக்காளர்கள் சங்கம் சார்பில் இரத்த தான முகாம். அகில இந்திய பட்டய கணக்காளர்கள் சங்கத்தின் 77ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு ஈரோட்டில் அகில இந்திய பட்டய கணக்காளர் சங்கம் ஈரோடு கிளை மற்றும் ஈரோடு நடுநகர் அரிமா சங்கம் சார்பில் 15ஆம் ஆண்டு இரத்த தான முகாம் ஜூலை 1ஆம் தேதி அன்று காலை சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தலைவர் சி. பூபதி தலைமை தாங்கினார். செயலாளர் எஸ். ஸ்ரீ பிரதீப் வரவேற்றார். இதில் டாக்டர் எஸ். கருப்பண்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார். முன்னதாக ஈரோடு திண்டலில் உள்ள ஸ்ரீ வெங்கடேஸ்வரா வெல்ஃபேர் சொசைட்டியில் 50க்கும் மேற்பட்டோருக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. தொடர்ந்து கொடி ஏற்றப்பட்டு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரத்த தான முகாமும் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பட்டய கணக்காளர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் அரிமா தலைவர் ஆர். ஜெகதீஷ், கிளை மேலாளர் மணி உட்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் பொருளாளர் எஸ். சக்திவேல் நன்றி கூறினார்.